ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.
நமஸ்காரம் அம்பா. அம்பா எனக்கு ஒரு சின்ன டவுட் அம்பா.
அம்மா நமஸ்காரம்.
அம்பா நம்ம வந்து
ஆஹ் அப்பவே கேட்டுக்கலாம்ல நீங்க.
இல்லவா இப்பதான் ஞாபகம் வந்துச்சு அம்பா. அம்பா நம்ம வந்து ஓம் சகனா பவத்துன்னு தானே மாமா அம்பா சொல்லுவோம் இல்லையா?
சரி சொல்லு.
சகனா பவத்து, சகனா பவத்து,
சகனா பவத்துன்னு சொல்லு. சகனா பவத்து.
பவத்து.
ஓகே ஓகே அது
அதாவது அது எப்படின்னா சக நவ் அவத்து.
ஆ
நவ் அப்படின்னா எங்கள் இருவரையும், ஆசிரியர் மாணவர் ஆகிய எங்கள் இருவரையும், சக சேர்த்து, அவத்து காப்பாற்று.
ஆ
கடவுளே ஆசிரியர் மாணவர் ஆகிய எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்து. ஆசிரியரும் தனக்காக மட்டும் பிரார்த்தனை பண்ண மாட்டார், மாணவனும் தனக்காக மட்டும் பண்ண மாட்டான். நல்ல அன்பான இணக்கம் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையில இருக்கும்போது ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. சக நவ் அவத்து. அந்த நவ்வும் ஆவும் சேரும்போது, அவ்வும் ஆவும் சேரும்போது அவன் ஆயிடும். சகனா வவத்துன்னு ஆயிடும். வவத்து தான், பவத்து இல்ல வவத்து. ஆனா பல குழந்தைகள் கூட ஸ்கூல்ல கூட பவத்துன்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க, அப்படியே சொல்லுதுங்க.
இல்ல தப்பா படிக்கிறாங்கம்பா, தப்பா சொல்லிக்கிறாங்க.
அப்படி இல்லை. ஆமா ஆமா, தப்பாதான் சொல்றாங்க பல பேர். அவத்து தான். அத சொல்லும் பொழுது பவத்துன்னு ஒரு சேர்த்து சொல்லும் பொழுது சகனா வவத்து சக நவ் புனக்து.
ஓகே
இது பூவா இருக்கிறத நவ்வும் பூவும் சேரும்போது அப்படி தனித்தனியாவே நிற்குது. சகனவ் புனக்து, சகனவ் அவத்து சேரும்போது சகனா வவத்து. சரிதானே?
Thank you. ஆ இல்ல லிரிக்ஸ் இப்பதான் அம்பா ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க. அதுல நான் என்ன தப்பா இருக்குதா இல்ல நம்ம தான் தப்பா படிச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் அம்பா.
ம். சரி சரி,
சரி அம்பா.
நல்லது,
அம்பா நானே கேக்குறேன் அம்பா.
கேளுங்கம்மா.
இல்ல அம்பா, அம்பா நம்ம காலேஜ்ல படிக்கச்சுல நாராயணியம், பாகவதம், அஷ்டபதி இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் அம்பா நீங்க எங்களுக்கு சொல்லி தரலாம்பா?
ஆஹா, கிருஷ்ணார்ப்பணம். அம்மா, நம்ம சனாதன தர்மத்துல எவ்வளவு இருக்கு, எத்தனை சொல்லி கொடுத்துட முடியுமா? இதுவே வந்து என்ன சில சமயம் டீச்சர்ஸ்க்கு ஒரு வருத்தம் என்ன இருக்கும் என்ன தெரியுமா? நீங்க டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எப்ப பார்த்தாலும் ஏதாவது இது அதுன்னு பிடிச்சிக்கிறீங்கம்பா, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கம்பான்னு கேட்பாங்க. அதாவது அந்த இந்த பீரியடுக்கு இதுக்கு அலாட் பண்ணது மட்டும் போராது, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டி இருக்கு, நீங்க கொஞ்சம்
அம்பா இல்ல
ஆ ஆ
கொடுங்கப்பா, நீங்களே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டயத்தெல்லாம் நீங்களே எடுத்துக்கிறீங்களே அப்படின்னு டீச்சர்ஸ் என்கிட்ட சண்டைக்கு வருவோம் சண்டைக்கு வருவாங்க. அப்புறம் நான் எப்படி
அம்பா இல்லப்பா, நாங்க அந்த மாதிரி படிச்சதுனாலம்பா இப்போ கூட எங்களுக்கு வந்து அந்த சான்ஸ்கிரிட் உச்சரிப்பு நாங்க ஏதாவது படிக்கும் போது நீங்க சொல்லி கொடுத்தது அது அப்படியே காதுல கேக்குதும்பா. இப்போ கூட வே இங்க மடத்துல வேத பாராயணம் பண்ணும்போது நீங்க சொல்லி கொடுத்த அந்த இதெல்லாம் சாந்தி பாட்டம் அதெல்லாம் வந்து அஹ் என்னால உச்சரிக்க முடியுதுன்னா அது நீங்க சொல்லி கொடுத்த அந்த பேஸ்ல தான்பா என்னால பண்ண முடியுது.
ம். ம். ஆமா, இப்ப மோகனசுந்தருடைய இந்த கேள்வி எதை காட்டுதுன்னா, இப்ப வந்து உங்களுக்கு அஹ் பாகவதம் நாராயணியம் எல்லாம் அறிமுகம் ஆகுது. அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் அப்ப படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஏ, ஆமா ஆமா. ஆ ஆமாம்பா.
பரவாயில்ல, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்கிருத நாலேஜை வச்சுக்கிட்டு ஆர்வத்தோட இப்ப நீங்க படிங்க. எல்லாத்தையும் அந்த மூணு வருஷத்துக்குள்ள படிச்சிட முடியாது இல்லையா? இப்ப உங்களுக்கு என்னென்ன அங்க தெரிஞ்சிருக்கு?
ஆ கரெக்ட்.
பகவத்கீதை தெரிஞ்சிருக்கு, ஒரு சில அத்தியாயங்களாவது, அப்புறம் வந்து சாந்தி பாட்டம் தெரிஞ்சிருக்கு, குரு ஸ்துதி தெரிஞ்சிருக்கு, வேற சில நிறைய பக்தி பாடல்கள் பஜனை பாடல்கள்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்கு, தேசபக்தி பாடல்கள், அதெல்லாம் விடாம சொல்லுங்க.
அதனால கட் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி வாய்ப்பு வரும்போது இதையும் விட்டுறாதீங்க. இப்போ உங்களுக்கு நாராயண பூசை தெரிஞ்சிருக்கா சொல்லுங்க.
ஆ
சமீபத்துல கேரளால இருந்து ஒரு அம்பா வந்திருந்தாங்க, ஒரு சன்னியாசினி அம்மா. அவங்க வந்து அஹ் இங்க கொஞ்சம் ஆசிரமத்துல எல்லாருக்கும் மாத்தி மாத்தி உடம்புக்கு படுத்திட்டே இருந்தது. அவங்க திருவண்ணாமலையில ஒரு ஒரு வாரம் இல்ல இருபது நாள் தங்கி இருந்தாங்க. அப்ப சொன்னாங்க, முடியல முடியலங்கிறீங்களே, நாராயணியம் பாராயணம் பண்ணினா நல்லது, நான் வந்து நானே நம்ம ஆசிரமத்துல பண்றேன், நாங்க ரொம்ப நல்ல காரியம் வந்து செய்யுங்கன்னு சொன்னோம். ஸோ ஒரு நாள் அவங்களுக்கு கன்வீனியன்ட் அந்த ஒரு நாள் காலையில நைன் டு ஈவினிங் சிக்ஸ் நாராயணம் முழுக்க பாராயணம் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து அவ்வளவு முழு அதெல்லாம் படிச்சு அவ்வளவு தெரியாது. அதனால அவங்க பாடினாங்க, நாங்க கூடவே அதை எடுத்து டெக்ஸ்ட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு கூடவே இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி முதல்ல பூஜை பண்ணி சுவாமி விக்கிரகம் பெருமாள் விக்கிரகம் வச்சு அலங்காரம் பண்ணி பூக்கள்லாம் போட்டு எல்லாம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் கொடுத்து ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் முடியும் பொழுதும் நெய்வேத்தியம் வைக்கணும் நாங்க. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு நிறைவா ஒரு நாள்ல, ஆனா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால அவங்களே பாடிட்டாங்க, நாங்க அப்படியே சேர்ந்து பாடிக்கிட்டோம். அப்படி நாராயணியம் பாராயணம் வச்சோம். அஹ் அதாவது பூர்ண பாராயணம், முற்றோதல், நாராயணியத்தினுடைய முற்றோதல் ஒரே நாள்லயே.
சப்தாகமம். ஆ.
உம் அப்ப நான் எனக்கு தோணுச்சு, இது நல்லா இருக்கு, அம்பா அடுத்த தடவை இங்க வந்தாங்கன்னா அடுத்த வருஷமும் நம்ம வச்சிருவோம், வருஷா வருஷம் ஒரு தடவை நாராயணியம் வச்சிருவோம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். அன்னையின் அருளால அவங்க அடுத்த வருஷம், அவங்க வருஷா வருஷம் வருவாங்க திருவண்ணாமலைக்கு கேரளால இருந்து. அப்படி வந்தா நாராயணியம் அஹ் பாராயணம் வச்சிருவோம்.
லட்சுமி நீங்க
இல்ல அம்பா,
உம்
கிடைக்கலன்னு சொ
பாம்பேல வந்து அது வந்து நாராயணியம், ப- பாகவதம், சப்தாகமம் இதெல்லாம் நிறைய நடக்குது அம்பா.
ஆமா, எல்லா பக்கத்துலயும்.
நான்
அதாவது நம்ம பாரத தேசத்துல ஒவ்வொரு பிரதேசத்திலயும் ஒரு இது சிறப்பா இருக்கும். இப்ப நமக்கு என்ன குறைச்சல்ங்கிறீங்க, திருவாசகம் முற்றோதல் எவ்வளவு இடத்துல நடக்குது.
அந்த
ஆ
ஆமா.
நமக்கு இங்க கேரளால இந்த பாகவதமும் நாராயணியமும்
ஆ.
நாராயண ஆ
ரொம்ப பிரசித்தம். பாம்பேல நடக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய மலையாளிஸ் தான் அதை நடத்துறாங்க.
பாலக்காட்டுல உள்ளவங்க அங்க நிறைய இருக்காங்க அம்பா.
ஆஹ் அப்ப மலையாளிஸுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா அங்க வந்து குருவாயூரப்பா குருவாயூரப்பன் இருக்கிறதுனால அவங்க வந்து நாராயணியத்தையும், அதாவது ஒரு மலையாளியே எழுதினது நாராயணியம், பாகவதம் சமஸ்கிருதத்தில் உள்ளது பொதுவானது, அதுவும் பெ- பெருமாளை பத்தினது, அதனால அதை அவங்க ரொம்ப சொல்றாங்க.
ஆ
மகாராஷ்டிரா பக்கம் போனீங்கன்னா அங்க உள்ள மகான்கள் அஹ் அவங்க பாடின அபங்கங்கள் ரொம்ப பிர- பிரசித்தி.
அப்பாங்க ஆ ஆ
அதை இங்க நிறைய பேர் இங்க வந்து கூட பாடுறாங்க, தமிழ்நாட்டுல இப்ப அதெல்லாம் பாடுறாங்க. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒண்ணு ஒண்ணு.
அவங்க
இப்ப வங்காளம், மேற்கு வங்காளத்துக்கு போனீங்கன்னா அங்க வந்து சண்டி பாராயணம் ரொம்ப முக்கியம். அதை எடுத்துட்டு இங்க அந்த மற்ற பகுதிகள்லையும் நவராத்திரி போதோ மற்ற நேரங்கள்லயும் சண்டி ஹோமம், சண்டி பாராயணம் அது நடக்குது.
ஆ.
அப்படி ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒரு சிறப்பு இது இருக்கும். அது மாதிரி கேரளா கூறியது நாராயணியம் பாகவதம். அது நம்ம திருநெல்வேலி கேரளா பக்கம்தான், அதனால நம்மளுக்கும் உங்களுக்கெல்லாமும் அது கிடைக்குது. அப்ப நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளவுதான்.
சரி.
சரி.
அம்பா ஒரு சின்ன விண்ணப்பம் அம்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
நாங்க வந்து இப்போ காலேஜ்ல இருக்கும்போது நீங்க வந்து நம்ம மந்திரங்கள் உபதேசிப்பீங்க அம்பா. அத நாங்க பின்னாடியே சொல்லுவோம்.
சரி.
அதே மாதிரி இந்த மீட்டிங்லயும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் அம்பாளுக்குள்ளதோ இல்ல சிவனுக்குள்ளதோ யாராவது ஒருத்தருக்குள்ளதை நீங்க சொல்லி நாங்க பின்னாடி கொஞ்ச நேரம் சொன்னா அது ஒரு எங்களுக்கு மனநிறை.
ஆ சரி, அது ஒரு ஒரு ப்ரோக்ராம்ல அது ஒரு ஐட்டமா வச்சுக்கணும்.
ஆ.
சரி, அப்ப வந்து இது எப்படி, அதாவதுமா இதுல பிராக்டிக்கலா அதை எப்படி செய்வீங்க?
ஆ.
ஒரு அப்ப எல்லாரும் ஆன் பண்ணினா ஒரு நான் என்ன
சிங்
ஆ.
சொல்றது,
ஆமா, நல்லா இருக்காது கேக்கு.
அதாவது அதாவது என்விரா ஒரு ரெண்டு மூணு பேராவது நீங்க சொல்றத சொல்லும்போது திருப்பி சொல்லும்போது எல்லாரும் அது
கிளாரிட்டி இருக்காது.
ம்
கூட அந்த மந்திரத்தோட ஒன்றி இருப்போமா, அது ஒரு மன ஒரு பிரார்த்தனையோட இருந்து இன்னும் நல்லா இருக்கும்.
சரி. ஆஹ் நான் இன்னும் ஒண்ணு கேட்கிறேன். நீங்க வந்து ஸ்லோகம் தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா?
ஆ. ஆ.
அது இப்ப வந்து ஓம் ஐம் மகாசக்தியை நமக, அது நான் சொல்ல சொல்ல நீங்க நான் திருப்பி சொல்றது அப்படி சொல்றீங்களா?
ம். ம்.
மந்திரம்னா ஓம் மகாசக்தி நமக, ஒரே மந்திரத்தை ஜபம் பண்றது.
ஆ. ஆமாம். ஆ.
ஒரு அஞ்சு நிமிஷம் அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் விளக்கத்துக்கு வருதுன்னு வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
அதுவும் செய்யலாம்.
ஆ அது வந்து ஒரு மன ஒருமுகப்பாடு கிடைக்கும் அம்பா. நாங்களும் வந்து நல்லா முழுசா.
ஆஹ் நல்ல உதவி, அஹ் நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க பாமா ருக்மணி. அப்ப நான் அடுத்த நான் அடுத்த கூட்டத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஹம் இது பிரார்த்தனை பாடல் பாடி நின்னருள் வேண்டுகிறேன், அந்த பாடினதுக்கு அப்புறம் இந்த நாமம் சொல்லுவோம், அஞ்சு நிமிஷம் சொல்லுவோம்.
ம். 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 ஆ.
அதுக்கப்புறம் நான் விளக்கம், அதுக்கப்புறம் நம்ம கேள்விகள் வச்சுப்போம்.
ஆ.
அது நல்லா இருக்கும்.
ஆ.
உம் உம்
ஆ சரிங்கம்பா. நமஸ்காரம் அம்பா.
ஆமா.
இப்போ இன்னைக்கு நாம வந்து ரெண்டு விஷயம் புதுசா பேசியிருக்கோம். ஒண்ணு, நம்ம நிகழ்ச்சி வார நிகழ்ச்சியில நாமம் சொல்லுவதை சேர்த்துக்கிறோம். முடிஞ்சா ஸ்லோகம் சொல்லி கொடுக்கலாம், அது ஏதாவது ஒண்ணு. ஏன்னா ஸ்லோகம்னா நிறைய நேரம் ஆயிடும், நாமம்னா குறிப்பிட்ட நேரத்துல சொல்லிடலாம். அப்புறம் வந்து இது இந்த மாதிரி கட்டாகாம தொடர்ந்து போற மாதிரி ஏற்பாடு பண்ணலாமான்னு உங்களுக்குள்ள நீங்க பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க, அதையும் பாருங்க. சரி, ரொம்ப சந்தோஷம் அம்மா. நாம தொடர்ந்து சந்திப்போம். அடுத்த வாரம் ஏற்கனவே சொன்னபடி வேற நிகழ்ச்சி இருக்கு, அதுக்கு அடுத்த வாரம் அன்னை நிகழ்வான்னு பார்ப்போம். ம்
சரிம்பா, நமஸ்காரம்.
சரி. சரி.
ஜெய் பராசக்தி மகாமாய்க்கு ஜெய்.
நமஸ்காரம்.
ஜெய்.
ஏய்.